பாதங்களின் அருகே
அவர் அவருடைய பாதங்கள் அருகே பின்னாக பாருங்க, பின்னாக நின்று.
பின்னாக நின்று
முன்னாடி என்ன பாவம், பரிசுத்தம் இல்லை, முன்ன நிக்கிறதுக்கு முடியல. பாவிங்களாம் பின்னாடி தான் நிப்பாங்க, முன்னாடி நிக்க மாட்டாங்க. குற்றவாளிகளாம் கை கட்டி தான் நிப்பாங்க, கெத்தா நிக்க முடியாது. அவருக்கு பின்னாக நின்று அழு வருது.
அழுது கொண்டு.
ஐயோ இந்த பாவம் போகட்டும், இந்த சாபம் ஒளிஞ்சு போகட்டும், இனிமேல் பாவம் செய்யக்கூடாது, இனிமேல் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும், இனிமேல் ஒரு பரிசுத்தம் வரட்டும். இந்த பாவத்தை யார் மன்னிக்க கூடும்? இந்த பாவத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்க கூடும்? பாவத்திலிருந்து யார் என்னை ரட்சிக்க கூடும்? அந்த இயேசுவை தேடி வந்திருக்கிறாவோ வந்து பின்னாக நின்று அழுகிறா, அழுகிறா. ஒரு பாவம் செய்யும் பொழுது, ஒரு தவறு செய்யும் பொழுது சபையில வந்து அழுது ஒப்பு கொடுக்கணும், அறிக்கை பண்ணி விட்டுடணும். அப்பதான் உனக்கு சமாதானம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும். எதை விசுவாசிக்கிறீங்க? ஏதாவது ஒன்று சொல்லுங்க.